ஹலோ வியூவர்ஸ், இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இருக்க பிரச்சனை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல்லையே நம்ம பல விஷயங்கள் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது என்ன வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியா இருந்தாலும் மாலத்தீவு வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இப்போ முய்சுவோட கண்ட்ரோலில் இருந்தாலும் முய்சு வந்து சீனாவோட ஆதரவாளராக இருக்கார். அதனால சீனா சொல்கிறத தான் கேட்பார். சீனா நம்மளுடைய ஒரு மறைமுகமான எதிரி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, மாலத்தீவில் இருக்கவங்க வீரர்களை வெளியே கொண்டு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து சீனா வெற்றி பெற்றதா நினைச்சது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீனாவை ஆட்டம் காணும் வகையில் ஒரு விஷயம் வந்து இந்தியா பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன பண்ணியிருக்காங்க, என்ன நடந்தது அப்படிங்கிற தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியா மாலத்தீவு உறவுல பதற்றம் நிலவி வரும் நிலையில் அங்குள்ள இந்திய ராணுவ வீரர்களை வெளியேற்றுவது குறித்து இந்திய வெளியுறவு அமைச்சகம் புதிய தகவலை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ மாலத்தீவில் இருக்கும் இந்திய படைகளை திரும்ப அழைத்த பிறகு அந்த இடத்திற்கு இந்தியாவில் இருந்து திறமையான தொழில்நுட்ப குழு அனுப்பி வைக்கப்படும் என்று வியாழக்கிழமை தனது வாராந்திர செய்தியாளர் கூட்டத்தில் இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார். இந்தியா ஒரு நடுநிலையான பாதையை கண்டுபிடிப்பதில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் மாலத்தீவும் அதை ஏற்க தயாராகும் என்றும் பல ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். அங்கு இந்திய வீரர்கள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்தியா தனது பணிகளை தொழில்நுட்ப குழுவை கொண்டும் செய்ய முடியும். ஸோ மாலத்தீவில் சீனா செல்வாக்கு பெறுவதை தடுப்பதில் இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு முதல் வெற்றியாக இது பார்க்கப்படுதுங்க. ஸோ என்னதான் வந்து மாலத்தீவில் இருக்க முய்சு அவங்க அந்த கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து இந்தியாவோட வீரர்கள் நம்ம நாட்டில் இருக்கக்கூடாது, ஏன்னா நம்ம நாட்டில் எப்படி இந்தியாவோட இராணுவ வீரர்கள் துப்பாக்கி ஏந்தி இருக்கலாம், அப்படி இருக்கக்கூடாது, அவங்க அவங்க வேலைக்கு இருந்தாலும் இது நம்ம நாடு, இப்போ நம்ம நாட்டில் இருக்க வீரர்கள் அவங்க நாட்டில் இருக்க விடுவாங்களா, அப்படி விட மாட்டாங்கல்ல, ஏன் நாம மட்டும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவு தான் யோசிச்சிருக்காங்க. ரொம்ப நாளாக அவங்க பிரச்சாரம் பண்ணும் போதும் சரி, தேர்தலில் ஜெயிக்கும் போது India get out, India get out அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற்றாங்க. ஸோ இப்போ நீங்கள் உங்கள் ராணுவ வீரர்களை கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. பட் அதுக்கு பதிலாக உங்களோட தொழில்நுட்ப வீரர்களை வச்சு ஒரு சில விஷயங்கள், ஏன்னா எண்ணெய் கப்பல்கள் எல்லாமே அங்கே கல்ஃப்லேருந்து வரும்போது மாலத்தீவு வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும் நமக்கு. ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு நிறைய உதவிகள், மருந்துகள், மாத்திரைகள், நிறைய உதவிகள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ மாலத்தீவு நம்ம கிட்ட மருந்து மாத்திரைகள்லாம் குறைந்த விலையில வாங்கிட்டு இருக்காங்க. பட் மாலத்தீவு என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியா வீரர்களை வெளியேற்றது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நாங்கள் உங்ககிட்ட வாங்குறதுனால தானே நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க, நாங்கள் உங்ககிட்ட வாங்குறதா இல்லை, நாங்கள் யூரோப் கிட்ட அந்த பக்கம் இருக்கிற கண்ட்ரி கிட்ட நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் உண்மை என்னன்னா யூரோப்கே நாம தான் மருந்து மாத்திரைகள் நிறைய அனுப்புறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது போல. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சீனா வந்து இதை ஒரு நல்ல விஷயமா எடுத்துக்கிட்டு நம்ம வெளியேறினோம்னா அவங்க உள்ள வந்து ஆல்ரெடி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானாக இருக்கட்டும், இலங்கையாக இருக்கட்டும் போன்ற கண்ட்ரிகளுக்கெல்லாம் வந்து நிதியுதவி கொடுத்து கண்ட்ரியே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார சீர்கேடு முறையில் உள்ளாக்கிட்டாங்க. அதை நம்ம பார்த்துருப்போம் கடந்த 2 வருடங்களா. ஸோ அதுக்கு முன்னாடி அவங்க சீனா கிட்டலாம் கடன் வாங்கின ஒரு கண்ட்ரி தான் பாகிஸ்தானு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காலாம். இப்போ மாலத்தீவும் வந்து பார்த்தீங்கன்னா சீனா கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா உலக நிபுணர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நீங்கள் சீனா கிட்ட கடன் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆபத்தில் போய் முடியும் அப்படிங்கிற மாதிரியும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக நம்ம மாலத்தீவுலேருந்து வெளியே வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சீனா அப்படியே உள்ள நுழைஞ்சு எல்லா வேலையும் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அப்படி வந்து இருக்கும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான பெரிய விளைவுகள் ஏற்படாது. பட் ஏன் நம்ம விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப நட்பு நாடு, நெருங்கிய நாடு அப்படின்னு பார்க்கும்போது வந்து நமக்கு மாலத்தீவை வந்து நம்ம சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ மாலத்தீவில் யாராவது ஒருத்தர் பதவி ஏற்கிறாங்க, ஏதாவது ஒரு பதவிக்கு வராங்கன்னா முதல் முறையாக இந்தியாவுக்கு மட்டும்தான் அவங்க வருவாங்க. வந்து ஃபர்ஸ்ட் முறை பதவியேற்ற உடனே இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு போவாங்க. ஒரு ஒரு டீ தேநீர் விருந்து அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போவாங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முய்சு மட்டும் இந்தியாவுக்கு வரவே இல்லை. அந்த பக்கம் போயிட்டார், வேற ஒரு கண்ட்ரிலாம் போயிட்டு சைனாலாம் போயிட்டு அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வராமல் இந்தியா கூட மோடி கூட மீட்டிங் வந்து துபாயில் அரேஞ்ச் பண்ணி அங்கே வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையவே நடந்தது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரண்பாடாக இருக்குது இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, ஓகே. மாலத்தீவின் பூகோள அமைவிடம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. ஏன்னா வளைகுடா நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் எரிபொருள் மாலத்தீவு வழியாக மட்டுமே வருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் அந்த நாடு இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. ஸோ இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் ஒரு கட்டத்திற்கு மேல் மோசமடையாமல் இருக்குமாறு செய்வது மாலத்தீவுக்கு அவசியம் அப்படிங்கிற மாதிரி யார் சொல்லியிருக்காங்க? நம்ம சொல்லலைங்க. புதுடெல்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் சீன ஆய்வுகளுக்கான மையத்தில் இணை பேராசிரியராக உள்ள அரவிந்த் எலேரி கடந்த வாரம் தெரிவித்திருக்காரு. அதாவது மாலத்தீவு வந்து இப்படி ஓகே இந்திய வீரர்கள் போகிறது நல்லது அப்படிங்கிறது சொன்னாங்க. பட் இந்தியா வந்து இல்லை எங்களோட தொழில்நுட்ப ஆய்வுகளை அனுப்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கிறது மாலத்தீவுக்கு பரவாயில்ல. ஏன்னா வந்து அவங்க ஏற்றுக்கல, நாங்கள் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா உறவுகள் இன்னும் மோசமடைஞ்சிரும். அப்போ ரொம்ப மோசமடையும் போது மாலத்தீவுக்கு இது பெரிய ஒரு ஆபத்தாக போய் முடியும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சீன ஆய்வாளரே சொல்லியிருக்காரு. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தனது துருப்புகளை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்பதில் தொடக்கத்தில் ரொம்ப பிடிவாதமாக இருந்த மாலத்தீவு இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, சரி ஓகே அங்கு பணியமர்த்தப்படுபவர்கள் இராணுவ நடவடிக்கைகளில் நேரடி தொடர்புடையவர்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ வேறு நாட்டின் இராணுவத்தின் பணியில் இருக்கும் வீரர்கள் தனது நாட்டில் நிலைநிறுத்தப்படுவது ஒரு நாட்டிற்கு கவலை அளிக்கும் விஷயம்தான். ஸோ ஓய்வு பெற்ற அதிகாரிகள், கடலோர காவல்படை அல்லது பிற இராணுவ படைகளின் விஷயம் வேறு. பட் இருப்பினும் இத்தகைய ஏற்பாட்டை ஏற்கொள்வது மாலத்தீவுடைய நெகிழ்ச்சித்தன்மையை அடையாளமாக பார்க்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பக்கத்து நாடோட ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு வராங்க. ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருந்த பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை விட்டு பிரிஞ்சு போன பிறகு நம்மளும் இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னாவே ஒரு பயங்கரமான எதிரி நாடு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி உலகத்தில் வந்து பேசப்பட்டு வருது. நம்ம ஊர்லன்னு கிடையாது, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி விஷயங்கள் பேசப்பட்டு தான் வருது. அதே போல் அதுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிற நாடுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து சைனா இருக்காங்க. சைனாக்கும் நமக்கும் அதிகமாக இந்த எல்லை பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த கொரோனா டைமில் ரொம்ப நாளாக இந்த எல்லை பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்குது. அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா சைனாக்கும் நமக்கும் தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே போல் இந்த பக்கம் அப்படின்னு பார்த்துக்கும் போது இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள், நீங்கள் தமிழர் கூட தான் இருந்தீங்க, அந்த கண்டம் பிரிஞ்சது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தமிழர்கள் இருக்காங்க, தமிழர்களை வந்து கொன்னுட்டாங்க, அவங்கள காப்பாற்றலை சிங்கள தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகள் இலங்கை கூட போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதெல்லாம் வேற டாபிக் பார்க்கலாம். ஸோ இந்த பக்கம் மாலத்தீவு கூடவும் இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்தியா நடுவில் இருக்குன்னா நாலா பக்கமும் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு நாடுகளாக நம்ம இருக்கணும்னு நினைக்கும் போது நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுறாங்க. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா சைனா வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமியில் ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன நினைப்பாங்க, இந்தியா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சைனாவுக்கு பின்னாடி இருந்தாலும் நம்ம முன்னேறிட்டு வரும்போது சைனாவை பீட் பண்ணிடுவோங்கிற பயம் சைனாவுக்கு இருக்குது. இந்த பக்கம் பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா கூட, நாமளும் இந்தியா கூட தானே இருந்தோம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியா விட்டு பிரிஞ்ச பிறகு அவங்க முன்னேறிட்டாங்க, நாம முன்னேறலையே அப்படிங்கிற ஒரு விஷயம். இலங்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் பெரிய கண்ட்ரி தான், இவங்க என்ன இந்தியா வந்து பெரியதா அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்க பொறாமல். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து என்னென்னா மாலத்தீவு. ஸோ மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் அவங்க பண்ணுற பிரச்சனைகள் ஒரு பக்கம் அவங்க பக்கம் நியாயமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா லட்சத்தீவு போனார். லட்சத்தீவில் போய் இங்கே போங்க, இங்கே சுற்றுலாத்தலம் அமைக்கலாம், இங்கே சுற்றுலாவுக்கு வாங்க, மாலத்தீவுக்கு யாரும் போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி நேரடியாக சொல்லனாலும் மறைமுகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்தார். ஸோ இதுவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருப்போம். ஸோ டாடா நிறுவனம் கூட லட்சத்தீவில் சில நிறைய முதலீடுகள் பண்ணுறதா வந்து தகவல்லாம் வெளியாயிருந்தது. ஸோ இந்த மாதிரி சுற்றி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் கூடயும் நட்பாக தான் பழகிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அமைப்புகள் அப்படிங்கிறது நம்ம எல்லா நாடோடையும் ஒன்றி போகும்போது தான் அவங்களுக்கு ஒரு உதவி தேவை, நமக்கு ஒரு உதவி தேவை அப்படிங்கிறப்ப நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி இது பண்ணி வாழ்ந்துக்கலாம். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ சைனாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தான் தான் வந்து கண்ட்ரியில் ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து ஏதோ ஒரு சம்திங் விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏ அவங்க தான் ஃபஸ்ட்டில் இருக்காங்க. இப்போதைக்கு அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டாப்பில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு கண்ட்ரியாக நமக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சைனா வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்தியா பெரிய கண்ட்ரி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். சின்ன சின்ன நாடுகளாக நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார உதவிகள் பண்ணி அவங்களுக்கு கடன் கொடுத்து அந்த இடத்துல போய் இவங்களோட ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சீனாவிடம் கடன் வாங்கிய பல தெற்காசிய நாடுகள் கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் நேரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் இந்த எச்சரிக்கை இப்போ வந்திருக்குங்க. அது என்னன்னா பாகிஸ்தானும் இலங்கையும் சீனாவின் லட்சத்திட்டமான பெல்ட் அண்ட் ரோட் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் உட்கட்டமைப்பு கட்டுமானங்களுக்காக அந்த நாட்டிடமிருந்து, அதாவது சீனாவிடமிருந்து பெரும் கடன் வாங்கி இப்போது கடுமையான நிதி சிக்கல்களை எதிர்கொள்கிறது என்பது எல்லாருக்குமே தெரியும். ஸோ மாலத்தீவின் மீது மொத்தமாக $3 பில்லியன் வெளிநாட்டு கடன் உள்ளது. அதில் 42% சீனாவுக்கு திருப்பி செலுத்த வேண்டிய தொகை என்று உலக வங்கியின் அறிக்கை தெரிவிக்கிறது. IMF எச்சரிக்கைக்கு முன்பாக சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் புள்ளி விவரங்கள் படி நாட்டின் பொருளாதாரம் சரியான பாதையில் உள்ளது என்று முய்சு கூறியிருந்தார்.
ஆனால் அவங்க எச்சரிக்கை விடுக்கும் போது இவர் இல்லை இல்லை சரியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போன டைம் சொல்லியிருந்தார், கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, மாலத்தீவு எதிர்கொண்டுள்ள இந்த பொருளாதார சவால்களை இந்த வாரம் முய்சு வந்து ஏற்றுக்கிட்டார். ஆமாம், பொருளாதார சவால்களில் தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ தடைப்பட்டுள்ள அனைத்து திட்டங்களையும் தொடங்க விரும்புவதாகவும் அவர் வந்து கூறியிருக்காரு. ஸோ நாட்டின் பொருளாதார நிலை பற்றி குறிப்பிட்ட அவர் பெரும் கடனுடன் தத்தளிக்கும் பொருளாதாரத்தை தாங்கள் கொண்டுள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதை தான் அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே அவங்க எச்சரிச்சாங்க. பட் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஏற்றுக்கல, இன்னைக்கு வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ முய்சு தனது இந்திய விரோத அணுகுமுறையால் அரசியல் மட்டத்திலும் சிரமங்களை எதிர்கொள்கிறார் என்றே சொல்லலாம். ஏன்னா எதிர்கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முய்சுக்கு பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆண்டு ஜனவரியில் பிரதமர் மோடி லட்சத்தீவுலாம் போயிட்டு வந்தார். அந்த பிரச்சனைகளையும் பார்த்தோம். அதனால இன்னும் பெரிய பிரச்சனைகள்லாம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு இடையில தான் இப்போ வந்து மாலத்தீவு இருக்குது. ஸோ அதனால இந்தியாவை வந்து முழுமையாக மாலத்தீவு டக்குன்னு வெறுத்துட முடியாது. அப்படி வெறுத்துட்டா இன்னும் நிலைமை வந்து மோசமாயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் அனுமதிச்சிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சீனாவிடம் நம்ம மறைமுகமாக மிகப்பெரிய வெற்றியை சந்திச்சிருக்கோம் அப்படின்னே கூட சொல்லலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ மாலத்தீவுக்கும் நம்மளும் உறவு மேம்பட்டு இருக்கிறது பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க, இல்லை அவங்ககிட்டயா நம்ம கெஞ்சணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்க தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.